வரக்கூடிய டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு இந்த நாலு தினங்களும் இலங்கையில மீண்டும் மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போதைக்கு அப்படிதான் வானிலை படங்கள் காட்டுது. வரப்போற டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. இதற்கான காரணம் என்னன்னா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு சுழற்சி மீண்டும் உருவாக போகுது. அந்த சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாக டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு தேதியில வரப்போகுது. இதனால இலங்கைக்கு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவலுக்கு இப்ப பெஞ்சிச்சுல மழை, அந்த லெவலுக்கு ஒரு அந்த லெவலுக்கு ஒரு கொடூரமான மழையெல்லாம் இருக்காது. ஆனா டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு காரணம் என்னன்னா அடுத்த நிகழ்வு வருது. இதனால தமிழ்நாட்டுல மழை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாம இப்ப எல்லாரும் பயந்துகிட்டு இருக்காங்க இலங்கையில. ஏன்னா கொஞ்சம் இப்ப ஒரு தூறல் விழுந்தாவே அங்க ஒரு பயமா தான் இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அங்க இருந்து இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இப்ப மீண்டும் ஒரு நிகழ்வு வந்து டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு இந்த நாலு நாளும் மழையை கொடுக்க போகுது. நீங்க நினைக்கிற மாதிரி மறுபடியும் ஒரு புயல், மறுபடியும் தீவிரமான ஒரு கொடூரமான நிகழ்வு நமக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்துல எல்லாருமே இருந்தீங்கன்னா அந்த பயம் தேவையில்லை. இது எந்த லெவலுக்கு மிக நெருக்கமாக, ஏன்னா நாட்கள் ரொம்ப இருக்கு. இன்னைக்கு நம்ம டிசம்பர் மூணாம் தேதி தான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு இந்த நாலு நாள்ல என்ன நடக்குங்கிறது அந்த நாட்கள் நெருங்கும் போதுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வானிலை என்பது ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கும் ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் இப்பவே இந்த புயலுக்கே நீங்க காணாம போயிருப்பீங்க. எத்தனையோ உயிரினங்கள், எவ்வளவோ ஆடு மாடு கோழி எத்தனையோ உயிரினங்கள் இங்க வந்து உயிரிழந்திருக்கு. அதுக்கு வந்து அது அது வார்த்தையால சொல்ல அளவு இல்லை. அந்த லெவலுக்கு மன வேதனையோட தான் நீங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துகிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பா அந்த டிட்வா புயல்னால நல்ல மழையை வந்து பெற்றிருக்காங்க, அதுல தப்பே கிடையாது. இப்ப இன்னைக்கு வந்து வெளியில போக முடியல. ஒரு மூணு நாலு நாளா தொடர்ந்து சென்னையில சும்மா வெளுத்து வாங்கிருச்சு மழை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்லாம் நல்ல மழை வந்து பதிவானுச்சு இந்த டிட்வா புயல்னால. அதுக்கு முன்னாடியே டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை வந்து பதிவானுச்சு. வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இரண்டு புயல்கள் தான் இப்போதைக்கு ரெண்டு இது வந்திருக்கு. ஒண்ணு மொந்தா புயல், அப்புறம் இப்ப டிட்வா புயல். ரெண்டு புயல் வந்து நமக்கு வந்து மொந்தா புயல்னால நமக்கு மழை கிடைக்கல, அது ஆந்திராவுக்கு போச்சு. இப்ப இந்த டிட்வா புயல்னால நல்ல மழை வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டோட நிலவரத்தை பார்க்கும்போது நான் ஏன் இலங்கைக்கு சொன்னேன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு முன்கூட்டியே ஒரு இந்த நாலு நாள் மழை இருக்கிற மாதிரி தெரியுதுங்க, டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டுன்னு சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் இனிமே வரக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நான் பதிவு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே, இப்ப வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல வர்றேன். தமிழ்நாட்டுல இன்னைக்கு அக்டோபர் ஒன்னாம் தேதி தொடங்கி இன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பெய்திருக்குது நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட கொஞ்சம் அதிகமாக தான் மழை வந்து பதிவாயிருக்கு. இன்னைக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னாவே எப்பவுமே நம்ம ஊர்ல தூறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வேலையை இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சிருச்சு உண்மையாவே. அதே போல இப்ப மாவட்ட வாரியா பார்க்கும்போது அரியலூர்ல மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்துல மைனஸ் இருபத்தி ஏழு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. சென்னையில மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. செங்கல்பட்டுல இவ்வளவு மழை பெஞ்சும் சென்னையில இவ்வளவு மழை பெஞ்சு இப்ப இது ரெண்டே நாள்ல மைனஸ் பிளஸ்ஸா மாறி இருக்கு. அப்ப எந்த லெவலுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்க. அதே போல கோயம்புத்தூர்ல வந்து மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. இப்ப அங்க பேஞ்சிக்கிட்டு இருக்கும் கொஞ்சம் அப்படி அந்த சுழற்சி அங்கிட்டு போயிட்டு இருக்குல்ல அரபிக்கடலுக்கு. அதே போல கடலூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதிமூணு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. தருமபுரியில மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. திண்டுக்கல்ல மைனஸ் பதினேழு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. ஈரோட்ல பிளஸ் ரெண்டு சதவீதம் மழை கூடுதல். கள்ளக்குறிச்சியில மைனஸ் ஆ இது பிளஸ் ஆறு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. கள்ளக்குறிச்சியில ஆறு சதவீதம் கூடுதல். காஞ்சிபுரத்துல மைனஸ் பதினோரு சதவீதம் மழை குறைவு. கன்னியாகுமரியில மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவு. காரைக்கால்ல முப்பத்தி ரெண்டு சதவீதம் மழை வந்து கூடுதலா பதிவாயிருக்கு. அதே போல கரூர்ல மைனஸ் இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு. கிருஷ்ணகிரியில மைனஸ் பத்தொன்பது சதவீதம் மழை குறைவு. அதே போல மதுரையில வந்து ஆறு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருச்சு. மயிலாடுதுறையில பதினாறு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. அஹ் நாகப்பட்டினம் தான் பதினேழு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. நாமக்கல்ல மைனஸ் அஞ்சு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. அதே போல பெரம்பலூர்ல மைனஸ் இருபத்தி நாலு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. அஹ் புதுச்சேரியில பத்து சதவீதம் மழை கூடுதல். புதுக்கோட்டையில இருபது சதவீதம் மழை கூடுதல். அஹ் ராமநாதபுரத்துல முப்பத்தி மூணு சதவீதம் மழை கூடுதல். அஹ் அதே போல ராணிப்பேட்டையில நாற்பத்தி நாலு சதவீதம் மழை கூடுதல். சேலத்துல அஹ் இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. அதே போல சிவகங்கையில இருபது சதவீதம் மழை கூடுதல். தென்காசியில ஐம்பத்தி மூணு சதவீதம் மழை கூடுதல். தஞ்சாவூர்ல இருபத்தோரு சதவீதம் மழை கூடுதல். தேனியில மைனஸ் ஆறு சதவீதம் மழை குறைவு. திருநெல்வேலியில நூத்தி இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. திருப்பத்தூர்ல ஒன்பது சதவீதம் மழை கூடுதல். திருப்பூர்ல மைனஸ் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. திருவள்ளூர்ல இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதல். அஹ் எப்பா திருவள்ளூர்ல மழை வெளுத்து வாங்கிருச்சுப்பா இப்ப இந்த டிட்வா புயல்னால. திருவண்ணாமலையில மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. அங்கேயுமே திருவண்ணாமலையிலேயே மழை பதிவாயிட்டு இருக்கு. திருவாரூர்ல நாற்பத்தோரு சதவீதம் மழை கூடுதல். தூத்துக்குடியில இருபத்தஞ்சு சதவீதம் மழை கூடுதல். அஹ் திருச்சிராப்பள்ளியில மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. வேலூர்ல முப்பத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதல். விழுப்புரத்துல பதினோரு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. விருதுநகர்ல முப்பத்தெட்டு சதவீதம் மழை கூடுதல். இயல்பை விட நமக்கு இப்ப இந்த மூணாம் தேதி வரைக்கும் அக்டோபர் நவம்பர் இப்ப இன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், ஆனா பெய்திருக்கு நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட பத்து சதவீதம் கூடுதலா தமிழ்நாட்டுல மழை வந்து பதிவாயிருக்குங்க. அதனால இலங்கைக்கு நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, அந்த நான்கு தினங்கள் இலங்கைக்கு மழை வர்ற மாதிரி தெரியுது. தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கு நெருக்கமா வந்து இன்னும் நெருக்கமா இலங்கைக்கு வர்றது இன்னும் நெருக்கமா வந்துச்சுன்னா நமக்குமே தமிழ்நாட்டுக்குமே மழை கிடைக்கும். அதன் பிறகு ஆஹ் நமக்கு மாத இறுதி வாக்குல அந்த டிசம்பர் இருபது இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு தேதியில மீண்டும் ஒரு நிகழ்வு வரும். இது போல வந்துகிட்டே இருக்கும். குறிப்பா இலங்கை மக்கள் யாருமே பயப்பட வேணாம். இப்ப பேஞ்ச ஒரு வெள்ளம் இனி வரும் காலங்கள்ல அது மாதிரி ஒரு திடீரென்று உருவான புயல் அது. அதை நான் மறுபடியும் சொல்லிடுறேன். அந்த டிட்வா புயல் இப்ப போனுச்சு பாத்தீங்களா அங்கிட்டு, உங்களை தாண்டி போனுச்சுல, அது வந்து திடீரென்று உருவானது. லூசு பயலுக மாதிரி எவன் எவனோ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், இந்தோனேசியால இருந்து வந்துச்சு அங்க இருந்து வந்துச்சுன்னு. அவன் லூசா இருப்பான் போல இருக்கு. இந்தோனேசியால இருந்தெல்லாம் அந்த புயல் வரல. எனக்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நான் எல்லாமே வந்து பாத்துக்கிட்டே இருந்தேன். இந்தோனேசியால இருந்து இந்த டிட்வா புயல் வரல, எனக்கிட்ட ஆதாரம் இருக்கு. இங்க ஆதாரம் இருக்குன்னா எர்த்நல் ஸ்கூல்ல நம்மளுடைய இந்திய பெருங்கடல் லட்சத்தீவு பகுதியில தான் இந்த டிட்வா புயல் உருவானது. தொடர்ந்து அப்படியே தெற்கு திசையில இலங்கையுடைய தெற்கு பகுதியில இருந்து தொடர்ந்து வடக்கு நோக்கி வந்து தமிழ்நாடு ஊடாக மறுபடியும் வந்து சென்னையில இருந்து நின்று மறுபடியும் உள் நுழைந்து இப்ப அரபிக்கடலுக்கு அங்கிட்டு போயிருச்சு. அதனால எவ்வளவு லூசு பயலுக மாதிரி அங்க இந்தோனேசியால கிளம்பி வந்துச்சு, இந்தோனேசியால வெள்ள ஐயா இந்தோனேசியால அங்க மோசம் பண்ணது வந்து சென்னியார் புயல். அது யாருக்கும் தெரியல. என்னத்த சொல்றது, இந்த மக்கள் எல்லாம் எப்ப நம்ம புரிய வைக்கிறது? அதெல்லாம் ஒழுங்கா பார்த்தாதானே தெரியும். நம்ம சேனலை பார்க்கணும். இந்தோனேசியால உருவாகி இந்தோனேசியால வெள்ளத்தை கொடுத்தது சென்னியார் புயல். இங்க திடீரென்று உருவானது டிட்வா புயல். அதனாலதான் எவனாலையும் கணிக்க முடியல. மூணே நாள் நாலே நாள்ல உருவானுச்சு. நம்ம சேனல்ல இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி சொன்னோம், வரப்போதுங்க வேகமா வந்துகிட்டு இருக்கு இலங்கை, பார்த்து இருங்க மக்களே அப்படின்னு சொன்னேன். எவனாவது கேட்டாங்களா? கொழுப்பு என்ன பண்றது? வானிலை செய்திகளை உடனுக்குடன் பாருங்கன்னு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறாங்களே. போங்க போங்க போங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அந்த நாலு நாள்ல அது எவ்வளவு நெருக்கமா வருது என்னங்கிறத நம்ம சேனலை உடனுக்குடன் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தா தெரிஞ்சுக்கலாம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.